எட்டாவது ஒன்பதாவது வீரர்கள் கூட முதல் வரிசை பேட்ஸ்மேன்கள் போல விளையாடி அணியை வெற்றி பெற செய்தனர். ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையே ஆன ஐந்தாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்றது. ஆஸ்திரேலியா ஏற்கனவே 4 போட்டிகளில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றிய நிலையில் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு ஆறுதல் வெற்றி கிடைக்குமா என்ற நிலையில் போட்டி நடைபெற்றது. முதலில் விளையாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி 20 ஓவர்களில் 170 ரன்கள் எடுத்தது. சிம்ரன் ஹெட்மேயர் அதிகபட்சமாக 52 ரன்கள் எடுத்தார். ஆஸ்திரேலியாவின் தொடக்க வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தாலும் நடுவரிசை வீரர்கள் மற்றும் கடைசி எட்டாவது விக்கெட் ஜோடி சிறப்பாக விளையாடி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றனர். Cameron Green, Tim David, Michael Owen, Aaron Hardie ஆகிய வீரர்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியின் பந்து வீச்சை அடித்து துவம்சம் செய்தனர். ஆஸ்திரேலிய அணியினர் 17 ஓவர்களில் 173 ரன்கள் அடித்து வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினர். முன்பெல்லாம் சொல்வார்கள், ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளின் கடைசியாக வரும் பந்துவீச்சாளர்கள் கூட சிறப்பாக பேட்டிங் விளையாடுவார்கள் என்று. ஆனால் தற்போது அது நடந்தும் இருக்கிறது. இந்த பொல பொலக்குறாங்க மேற்கிந்திய தீவுகள் அணியை பார்க்கவே பாவமாக இருந்தது. சொந்த மண்ணில் மேற்கு இந்திய தீவுகள் அணி உயிட் பாஸ் செய்யப்பட்டது.